Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, அந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, திரும்ப அந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. இது பிரிந்து வாழும் காதலர்கள், கணவன் மனைவி பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இது ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். பணத்தை ஈர்க்கிறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். குழந்தை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், காரு வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை எந்த நாளில் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு வெற்றிலை தேவைப்படும். வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை தான் நீங்கள் பயன்படுத்தணும். எல்லோ கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை பயன்படுத்தக்கூடாது. வெற்றிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெற்றிலையில் புள்ளிகள் இருக்கக்கூடாது, ஓட்ட ஓட்டையாக இருக்கக்கூடாது, கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது. அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் அமைதியான சுத்தமான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மொட்டை மாடியிலேருந்து பண்ணாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வெளியே ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் செஞ்சாலுமே சரி, பூஜை ரூமில் உட்காந்துட்டோ அல்லது ரூமில் உட்காந்துட்டோ ஏதாவது ஒரு இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும். மற்றவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் manifestation இது பண்ணுறப்போ வந்து பயந்து பயந்து பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வேலை செய்யாது. அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அந்த இடத்துல உட்காந்தா நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், என்னால் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ண முடியுது என்னுடைய டெக்னிக் எல்லாமே அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெற்றிலையில் சுத்தமான பசு நெய் வந்து நீங்கள் நல்லா தடவிக்கோங்க அந்த வெற்றிலை மேல் பகுதியில். அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது நல்ல மிளகு தேவைப்படும். நல்ல மிளகு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கருப்பாக உருண்டையாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை கொயரி இருக்கோ அத்தனை நல்ல மிளகு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஜாப் வேணும், பர்சனை அட்ராக்ட் பண்ணணும், மணி வேணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நீட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நல்ல மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு நீட் இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல மிளகு வந்து எடுத்துக்கோங்க. நல்ல மிளகை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு இடது கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு, அது உங்கள் லைஃப்பில் தான் இப்போ இருக்குது. அது இருந்தால் நீங்கள் எப்படி வந்து ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த ஒரு உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்தணும். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், ரொம்ப அன்பாக இருக்கணும், அவங்க உங்களுக்கான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அப்போ அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, நீங்கள் நினச்ச காதலை வந்து எடுத்துட்டீங்க, அந்த பர்சன் அவ்வளோ அன்பு காதல் எல்லாமே உங்களுக்காக கொடுக்குறாங்க, உங்களுக்கான நேரம் செலவிடுறாங்க. இப்போ பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னு கண்களை மூடிட்டு கற்பனை பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு சந்தோஷம் வரும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்திட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா கையில் இருக்கக்கூடிய அந்த நல்ல மிளகை எடுத்துட்டு அந்த நல்ல மிளகுக்கு மேலே மூணு வாட்டி நீங்கள் ஊதணும். ஊதிட்டு அதை என்ன பண்ணணும்னா அந்த வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு என்ன கொயரி இருக்கோ அதுக்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஜாப் வேணும், ஸோ அதுக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அந்த ஜாப் வந்து கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த ஜாப் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அந்த ஜாப் கிடைக்கிறப்போ என்னெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்துடுச்சு, வாங்கிட்டீங்க. எவ்வளோ அமௌண்ட்டில் நீங்கள் சேல்ரி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த சேல்ரி வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடுச்சு, உங்களுக்கு மெசேஜாக வருது. அதை நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் எடுத்து பார்க்குறீங்க, அந்த அமௌண்ட் உங்களுக்கு க்ரெடிட் ஆகிடுச்சு. எந்த பேங்கு நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் வருது, அதை பார்க்குறீங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த மிளகுல வந்து மூணு வாட்டி நீங்கள் ஊதிட்டு அந்த மிளகையும் வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வீடு வேணும்னா அந்த வீட்டில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. எந்தெந்த இடம் எப்படி எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வீட்டில் நீங்கள் வாழ்கிற மாதிரி அந்த ஃபீலை கொடுங்க. அதுக்கப்புறமா அதுலேயும் மூணு வாட்டி ஊதுங்க அந்த நல்ல மிளகை பார்த்து, அதையும் அந்த வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. இப்படி தான் உங்களுக்கு என்ன வேணுமோ ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த வைப்ரேஷனை வெளிப்படுத்தணும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த உங்களுடைய நண்பர்கள் உங்ககிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க அவங்க உங்கள் லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, உங்கள் லவ் ரொம்ப சந்தோஷமாக போகுது, மேரேஜ் பண்ணிட்டீங்க, இதை நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த விஷயத்துக்காக நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணுறப்ப உங்களுக்குள்ளாடி ஒரு எனர்ஜி வரும். அது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த நல்ல மிளகு என்ன பண்ணுன்னா அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த எனர்ஜியை. நடந்து முடிஞ்சிடுச்சு அந்த ஃபீல் நீங்கள் கொடுத்து நீங்கள் அதில் ஊதுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மிளகுல போய் சேரும். அதை நீங்கள் அந்த வெற்றிலையில் வச்சுட்டு அந்த வெற்றிலையை நல்லா மடிச்சுட்டு நீங்கள் ரெட் கலர் நூல்னால நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க.
மறுநாள் காலையில் அந்த வெற்றிலையை நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இது இருபத்தி ஒரு நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அந்த வெற்றிலையை ஓடுற நீரில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுத்தமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் போட்டுருங்க. நீங்கள் என்ன விஷயத்துக்காக இந்த manifestation பண்ணீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு இருபத்தி ஒரு நாட்களில் வந்து நடக்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.